ஒரு மாபெரும் சிந்தனைகளை தூக்கி கொடுத்திருக்கிற ஈவெரா பெரியாரினுடைய படைப்புகளை நாம் நாட்டுடைமையாக்கல் செய்வதில் தயக்கம் என்ன, தடை என்ன?
இன்றைக்கு ஏராளமான புத்தகங்கள் வந்துவிட்டன. இங்கே நீங்கள் பார்த்தால் ஐயாவினுடைய புத்தகங்கள் எல்லாம் நாங்களே வெளியிட்டிருக்கிறோம். அதற்கு திராவிடர் கழகம் எந்த எதிர்ப்பும் சொல்லவில்லை. அவர்கள் சொன்ன ஒரே ஒரு நியாயமான காரணம், பெரியார் கவனமாக எதிர்க்கப்படுகிறார். அவருடைய வரிகளில் முன்னும் பின்னும் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு இரண்டு வரிகளை மட்டும் போடுகிற போது பல சிக்கல்கள் வரும். நீங்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். எப்போது சொன்னார்? எதற்காக சொன்னார்? முன்னும் பின்னும் இருக்கிற வரிகளை சேர்த்து போடுங்கள், யாரும் மறுக்கவில்லை. இந்த இடையிலிருந்து இரண்டு செங்கலை மட்டும் உருவாதீர்கள். அப்படி செய்வது பெரியாரை தவறாக மக்களிடம் காட்டுவதற்காக. அந்த நாட்டுடைமை ஆக்கிவிட்டால் எல்லோரும் இந்த காரியத்தை செய்வார்கள். அப்படியானால் கலைஞரின் எழுத்துக்களில் செய்ய மாட்டார்களா? குறிப்பாக எல்லாவற்றுக்கும் சித்தாந்தத்தின் தந்தையாக திராவிட இயக்கத்தில் இருப்பது ஐயா பெரியார் அவர்கள் தான். அவர்களுக்கு முன்னாலேயே நடேசனார், நாயர் போன்றவர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். பெரியாருக்கு முன்பும் தலைவர்கள் இருக்கிறார்கள், பின்பும் தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மையமாக இருக்கிற பெரியார் தான் திராவிட கருத்தியலை செழுமைப்படுத்தி உறுதிப்படுத்துகிறார்.